ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே மீண்டும் உங்கள் மத்தியிலே என்னை கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்களை கனத்தை நான் ஏறெடுக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே நான் மிகவும் நல்லா இருக்கிறேன். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிங்க, தேவ பிள்ளைங்க, ஆண்டுடைய கிருபையால் நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடந்த செய்தி முதல் ஜெபம் என்றால் என்ன, ஜெபத்தினால் நமக்கு கிடைக்கிற பலன் என்ன, ஜெபம் செய்வதனால் நமக்கு என்ன அற்புதங்கள் நடக்கும், ஜெபம் நாம் செய்வதற்கு தடையாயிருப்பது எது, அல்லது ஜெபம் செய்யும் பொழுது நம்முடைய மனநிலை என்ன, ஜெபத்திற்கு கொடுக்கிற பதில் என்ன, ஜெபம் எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்யும், இப்படி நிறைய காரியங்களை உங்கள் மத்தியில நான் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு சொல்வதற்காக இருக்கிற சகோதரனே சகோதரியே, முதலாவது நான் உங்களுக்கு சொன்னதை போல நாம் சோதனை வருவதற்கு முன்பாக, உபத்திரம் வருவதற்கு முன்பாக, கஷ்டங்கள் வருவதற்கு முன்பாக, பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாக, வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வருவதற்குள்ளாக, அல்லது பிள்ளைங்க வீணாய் கெட்டு போவதற்கு முன்பாக நாம் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது தேவன் கொடுக்கிற ஜெயங்கள் நம் வீட்டை சுற்றி இருக்கிற அந்நிய ஜனங்களுக்கு நம்மை ஒரு சாட்சியா இருக்க செய்வார். அது மாத்திரம் இல்ல, சபையில உங்களை விசேஷித்த சாட்சிகளாக கர்த்தர் வைப்பார். இந்த நாளில ரெண்டாவது குறிப்பா ஜெபம் என்ன, ஜெபத்தை கர்த்தர் கேட்பார் அல்லது நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும் என்பதை தான் இன்னைக்கு ரெண்டாவது கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பேச போகிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் சகோதரனே சகோதரி, ரெண்டாவது ஜெபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் தேவனிடத்துல என்ன வேணாலும் கேட்கலாம். தேவன் நமக்கு அந்த ஒரு ரைட்ஸ், தேவன் அந்த ஒரு காரியத்துல நமக்கு மிகவும் ஆண்டவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறான்னு கூட சொல்லலாம் சகோதரனே சகோதரி. ஆனா நீங்க எப்படியானா ஜெபிக்கலாம், என்ன வேணும்னா ஜெபிக்கலாம்னு சொல்லியிருக்கிற அடியான், ஆனா எப்படி ஜெபிக்கணும்னு சொல்ற நல்லா கவனிங்க. விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும். அந்த விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும்போது தேவன் எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும் அதை உங்களுடைய மடியில ஆண்டவர் பதிலாய் கொடுப்பார். சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பொதுவான நிருபம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும். பிணியாளி என்றால் யார் தெரியுமா என் சகோதரனே சகோதரியே? தனக்கென்று ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு தன் மனதில் ஒரு காரியங்களை அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிலையாய் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவார். இது நடக்காது, இது கிடைக்காது, இது போகாது, இது வராது, இது மாறாது, இந்த வியாதி குணம் ஆவாது, இந்த வேலை எனக்கு கிடைக்காது, அவங்க மாற மாட்டாங்க, இந்த விஷயம்லாம் மாறாது இப்படின்னு எல்லாவற்றையும் எதிர்மாறான இருதயம் எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் பிணியாளிகள். என் சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட உன் கணவன் இருக்கிறாரா? உன் மனைவி இருக்கிறாங்களா? உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்களா? உன் கூட பிறந்த சகோதர சகோதரி இருக்கிறாங்களா? நீங்க ஆண்டவரை பற்றி எடுத்து சொல்லும் போதெல்லாம் அதை கேட்காதபடிக்கு ஏதோ இவங்க சொல்லி நம்மளை ஏமாத்த பார்க்குறாங்க, இல்லை நம்ம மனசை மாற்ற பார்க்குறாங்க, இல்லை மதத்தை மாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு எல்லாம் என்றாங்களா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, என் தேவ ஜனங்களே, நீங்கள் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னதுமா? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. விசுவாசமுள்ள ஜெபம் அந்த பிணியாளிகளை கர்த்தர் மாற்ற செய்வார். எந்த வாயில கிடைக்காது சொன்னாலும், எந்த வாயில நடக்காதுன்னு சொன்னாலும், எந்த வாயில வராதுன்னு சொன்னாலும் அதே வாயில சொல்லுவான், எனக்கு இந்த வேலை கிடைச்சிடுச்சு, நீங்க ஜெபம் பண்ணீங்க, ஏசப்பா எனக்கு நல்ல சுகம் கொடுத்துட்டாரு, இந்த காரியம் எனக்கு கை கூடிடுச்சு. இப்படி நிறைய காரியங்களை சொல்ல வைப்பது எது தெரியுமா? விசுவாசம் உள்ள ஜெபம். என் அன்பு சகோதரனே சகோதரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் சொல்கிறது, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, தேவன் ஒருவர் உண்டென்றும் அவரை தேடுதலுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் நாம் விசுவாசிக்கணும். தேவன் ஒருவர் இருக்கிறார், வானத்தையும் பூமியை படைத்த இயேசு என்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த தெய்வத்துல நாம் போகும்போது, அந்த தெய்வத்துல நாம் விண்ணப்பம் பண்ணும்போது நாம் விசுவாசத்தோடு செய்யணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் கன மகிமை உண்டாகட்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் எதை கேட்டாலும் கர்த்தர் அவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஆனா நீங்க விசுவாசத்தோடு கேளுங்க. ஆண்டுடைய வார்த்தையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டு சுகம் கொடுத்த இடத்துல அற்புத விஷயத்துல அவர் ஜனங்களுடைய வாயில எதிர்பார்த்த வார்த்தை என்ன தெரியுமா? நீ விசுவாசிக்கிறாயா? நீ நம்புறியா? இதுதான் ஆண்டு கேட்டார். லூக்கா சுவிசேஷம் 4:48 என்ற வசனத்தை பாருங்கள். நீ சமாதானத்தோடு போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆண்டவர் பாருங்க, எங்கே பார்த்தாலும் எதை பார்த்தாலும் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா சகோதரனே? விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். கடவுள் மேல் இருக்கிற நம்பிக்கை தான் விசுவாசம். என் சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் அதை தான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க. உனக்கு தேவையான அற்புத அடையாளம் அவர்கிட்ட இருக்குது, அவருக்கு தேவையான விசுவாசம் உங்ககிட்ட இருக்கா? நீ எப்பேற்பட்ட காரியங்களும் ஜெயம் கொள்ள முடியும். விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு எளிதாய் செய்துட்டு போயினே இருப்பாங்க. சகோதரனே சகோதரியே, இந்த வேதத்துல ஒரே ஒரு இடத்துல தான் ஆண்டவர் பாருங்க அற்புதங்களை குறைவாய் செய்து போனார். வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறவங்களுக்கு அல்லது தேவனுடைய வேதத்தை இரவு பகலை தியானிக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த வேளையில் அதை நினைவுபடுத்துகிறேன். மத்தேயுவின் சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 58 என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதம் என்ன சொல்லு தெரியுமா? அங்கே அநேகர் அவிவிசுவாசமா இருந்ததுனாலே தேவனால் அங்கு அநேக அற்புதங்கள் செய்ய முடியலையா.
ஆண்டவரே ஒரு இடத்துக்கு வந்தா கூட அந்த இடத்துல விசுவாசிக்கலன்னா அவர் நம்மை போல ஒரு சராசரி மனிதனை போல இருந்துட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ விசுவாசத்தோடு நீ ஜெபம் பண்ணுவாயானால், விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் நீ இருப்பாயானால், தேவன் நீ விரும்புவதையும் நீ விரும்பாததையும் அவர் அதிகமாய் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, jebamplus தொலைக்காட்சி என் அன்பு நேயர்களுக்கு நான் வருந்தி கேட்டுக்கொள்கிறேன். அல்லது இந்த மாநிலம் முழுவதும் இந்த தொலைக்காட்சியின் வழியாய் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் வேண்டுதல் செய்கிறேன். விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. அது எப்பேற்பட்ட காரியமா இருக்கலாம். சிலருடைய விசுவாசங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு 500 ரூபாய் ஆண்டு கொடுப்பாருன்னா கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு 1000 ரூபாய் கண்டிப்பா கொடுப்பாரு, ஆண்டு கொடுப்பாரு. அதே ஒரு 50,000, 1 லட்சம், இது அதிகரிக்கும் போது ஆண்டு இடத்துல விசுவாசம் குறைந்து போய் இதை போய் ஏதாவது ஒரு மனுஷங்கிட்ட கேட்கலாமா, அல்லது நம்ம இடத்துல இருக்கிற ஒரு தங்க ஆபரணத்தை வச்சு அந்த பணத்தை நம்ம கொண்டு வந்துடலாமா அப்படின்னு நினைப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் வருத்தத்தோடு இதை சொல்கிறேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 500க்கும் 1000க்கும் விசுவாசத்துக்கு அற்புதம் செய்யல. நீ கேட்டா கோடி கோடியான அற்புதங்களை கர்த்தர் செய்ய முடியும். ஆனால் விசுவாசத்தோடு கேள், ஆண்டவர் அப்படியே கொடுப்பார். வேதத்தை கவனித்து பாருங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் ஜெபங்களிலே எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவளை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அப்ப நம்ம ஜெபம் பண்றதுக்கு முன்னாடியே தேவன் எனக்கு கொடுப்பார், அல்லது ஏசப்பா எனக்கு கொடுத்துட்டார், ஏசப்பா எனக்கு கொடுத்துட்டார் நீ சொல்லி பாரு. பாருங்க, ரோமர் 4:17 சொல்லுது, இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவனா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால நீங்க எந்த ஒரு காரியத்தை ஜெபிப்பதுக்கு முன்பாக கடவுள் எனக்கு அதை கொடுப்பார், என் தேவன் எனக்கு அதை கொடுத்துட்டார். பிள்ளையை கொடுத்ததுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தருடைய ஆவியை கொண்டு சொல்றேன், அடுத்த மாசமே நீங்க கருவுற்றவளா நிற்பீங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்களுடைய வயித்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க விசுவாசத்தோடு. நம் தெய்வம் காண்கிற தெய்வம். ஆதியாகமம் 13:16 என்ற வசனத்தை பாருங்கள். ஆகார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, சர்வ வல்லவருக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. நீர் என்னை காண்கிற தேவன், அவர் உன்னை பார்க்கிறார், நீ விசுவாசத்தோடு செய்து பாருங்க, கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22 என்ற வசனத்தை பாருங்கள். அவரிடத்தில் நீங்கள் எவைகளை கேட்கிறோ அவைகளெல்லாம் உனக்கு அவர் உண்டாக்கி இருக்கிறாராம். நீங்க ஜெபம் பண்ணி கேட்கறதெல்லாம் தேவன் உங்களுக்கு உண்டாக்கி இருக்கிறாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால ஒரு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நீங்க விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணுவது அரை மணி நேரம் இல்லை, 6 மணி நேரம் நீங்க ஜெபிச்சாலும் அது ஒரு வீணான காரியமா இருக்கும். அதுக்கு பதில் நீங்க ஒரு விசுவாசத்தோடு ஒரு அரை நிமிடம் நின்று ஜெபம் பண்ணி பாருங்க. ஒரு அரை நிமிஷம் முழங்கால நின்று ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க முழங்கால் நீங்குவதுக்குள்ள அது ஒரு அற்புதமாய் மாறும், அதிசயமாய் மாறும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, பாருங்க, நம்ம ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது வெறும் ஜெபம் இல்லை, விசுவாசம் உள்ள ஜெபம். விசுவாசம் உள்ள ஜெபம். நாம் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும் போது பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு முறை அடியானுக்கு பண தேவை இருந்தது. அநேக ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணிட்டு முடிச்சிட்டேன். ஆனா எனக்காக ஜெபம் பண்ணலான்னும் போது மறந்துட்டேன். ஐயோ எனக்கு ஜெபம் பண்ணலையே ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, சரி விடுங்க ஆண்டவர் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு முழங்கால் முடிந்து என்னுடைய ஜெப அறை கதவை திறந்தேன். பாருங்க, நான் எவ்வளவு பணம் தேவை எதிர்பார்த்து நின்னோம், அதை பாருங்க ஒரு சகோதரி கையில வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் கேட்டேன், என்னம்மா எவ்வளோ நேரம் ஆச்சு? ஐயா நான் வந்து ஒரு 20 நிமிஷம் இருக்கும். ஏம்மா உள்ளே வந்திருக்கலாமே? இல்லை ஐயா ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்க, அதனால வெளியே இருந்தேன். என்ன விஷயமா வந்தீங்க? இல்லை ஐயா இந்த காணிக்கை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் ஐயா. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, எபேசியர் 3:20 என்ற வசனத்தை பாருங்கள். நாம் நினைப்பதுக்கும் வேண்டுவதுக்கும் அதிகமான கிரிகளை செய்கிற தேவன் நம்மோடு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய தெய்வம், எப்படிப்பட்ட தெய்வம்! நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார், உங்கள் வேலைகளை செய்வார், உங்கள் குடும்பங்களை செய்வார். நீங்க எங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க அந்த இடத்துல விசுவாசத்தை நீங்க வைங்க. தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? ஒரு விசுவாசம் உள்ள ஜெபம். கடினமான உன் கணவன் இருதயம், பிள்ளைங்க இருதயம், யார் இருதயம் மாறணும்னு நினைக்கிறீங்க? விசுவாசத்தோடு ஜெயிங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறாங்க. பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது, சவுலுடைய இருதயம் கிறிஸ்துவிலே துன்பப்பட்டுதான் இருந்தது. ரெண்டு பேருடைய இருதயத்தை மாற்றினது எது? விசுவாசம், நம்பிக்கை, ஜெபம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மீண்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், முதல் சோதனைக்குட்படாதபடிக்கு ஆண்டவர் நம்மை ஜெபம் பண்ண சொன்னார். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுங்களா? நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தரமா, நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன். அரசாங்க வேலை கேட்குறியா? இல்லை என்ன நீ கேட்குற? என் அன்பு சகோதரனே சகோதரியே, அநேக ஜெபம் ஆலயத்தில் செய்து செய்து பல தேசங்களில் பல மாநிலங்களில் கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறாங்க. சகோதரனே சகோதரியே பாருங்க, கவர்மெண்ட் வேலையில் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட், ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட். எல்லா கவர்மெண்ட்டும் நம்ம ஏசப்பாவோட கையில் இருக்குது. நீ யாருக்காக ஜெபம் பண்ற எனக்கு தெரியாது அன்பு சகோதரனே சகோதரியே, நீ விசுவாசத்தோட ஜெபம் பண்ணு. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நீங்கள் யாருக்காக ஜெபம் பண்ணீங்களோ அவங்க உங்க கையில் கொண்டு வந்து உங்களிடத்துல வந்து சந்தோஷமான சாட்சியை சொல்லுவாங்க. அந்த வெற்றி விசுவாசத்தோடு ஜெயித்த உனக்கு தான். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, மகனுக்காக ஜெபிக்கிற என் தாயே, அண்ணன் தம்பிக்காக ஜெபிக்கிற அக்கா தங்கச்சிகளே, நீங்க விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. இந்த உலகத்துல வெற்றியை கொடுப்பதுக்கு நம்ம ஆண்டவர் வெற்றி வேந்தராய் நம்மோடு இருக்கிறார். நீங்க எந்த காரியங்கள் கேட்டாலும் கர்த்தர் அதை செய்ய நம்மோடு இருக்கிறாங்க. சகோதரனே சகோதரியே, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அந்த விசுவாசம் நமக்கு பெரிய அற்புதங்களை செய்வதற்கு அது ஏதுவா இருக்கும். சகோதரனே சகோதரியே பாருங்க, வேதம் சொல்கிறது, நான் நிறைவு செய்ய போகிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6-7 என்ற வசனத்தை பாருங்கள். அங்க வேதம் சொல்கிறது, தேவனிடத்துல கேட்கிறவன் எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லாம கேட்கணுமா, இருமனம் உள்ளவன் நிலையற்றவனா இருக்கிறானா.
நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதுதான் இருமனம் உள்ளவன். என் சகோதரனே சகோதரியே, அவன் நிலையற்றவனா இருக்கிறானா. ஆண்டு அப்படிப்பட்டவங்களை பார்த்து சொல்றாரு, ஆண்டவர் இடத்துல எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லாத கேட்கணுமா. அப்படி சந்தேகத்தோடு கேட்கிறவன் ஆண்டவரத்துல எதுவுமே கேட்கக்கூடாதான். சகோதரனே சகோதரியே, நீ விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணிட்டு நீ ஊரார் இடத்துல போய் சொல்லக்கூடாது, நான் ஜெபம் பண்ணேன் அந்த கடவுள் கூட எனக்கு அற்புதம் செய் நீ சொல்லக்கூடாது. ஏனால் விசுவாசத்துக்கு பரிசு பதில் அற்புதம் அடையாளம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மீண்டும் இன்னொரு கர்த்தருடைய செய்தி வார்த்தையிலே நான் ஜெபத்தை குறித்து உங்களோடு கூட சொல்லட்டும். நான் இப்போது உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த இயேசு மகாராஜாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த நல்ல வேலைக்காய் நான் நன்றி செலுத்துறேன் இயேசப்பா. இப்பொழுதும் கூட ஜெபத்தின் மகத்துவங்களை குறித்து போதிக்கும்படி உமது கழுதைக்கு கொடுத்த கிருபைக்கு நன்றி. கழுதை வாயை திறந்து பேசும் பொழுது கர்த்தாவே, இப்போதும் கூட ராஜா தீர்க்கதரிசியாய் இருந்தவனுக்குள் உணவு கொடுக்கிறே, இப்போதும் கழுதையும் தூணும் சாம்பலுமாய் என்னை தாழ்த்துகிறப்பா. இந்த செய்தி மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் இப்போது ஒரு ஏவுதல் உண்டாகட்டும், விசுவாசம் உண்டாகட்டும். எதெல்லாம் அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ ஜெய கிறிஸ்து அவர்களுக்கு அற்புதங்களை செய்வதாக. தொடர்ந்து உம்முடைய நாமம் இதுல மகிமைப்பட்டப்பா. உமக்கே கனமகிமை செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.